சின்ன சின்ன வீட்டு வேலை செய்வது எப்படி தோழி, சின்ன சின்ன வீட்டு வேலை செய்வது எப்படி தோழி, டியூஷன் சொல்லி நீயும் எனக்கு டீச்சர் ஆகணும், தண்ணி கூட இடுப்புல தளம்பிடாம நடக்கணும், சாயங்கால நேரத்துல விளக்க ஏத்தணும், நான் தேடு நிலத்துல நாலாம் பக்கம் பார்க்கணும். சின்ன சின்ன
சின்ன வீட்டு வேலை செய்வது எப்படி தோழி, டியூஷன் சொல்லி நீயும் எனக்கு டீச்சர் ஆகணும்.
இந்த பாட்டு, இந்த படம் பார்த்ததுக்கு அப்புறம் என்னோட மைண்டுக்குள்ள என்னோட ஃபேவரட் சாங்ல இது ஒன்று வந்துருச்சு. சூப்பராக இருக்கு. ஒரு கணவன் மனைவிக்கான சாங், செம்ம வைபாக இருக்கு இந்த சாங்கு. உலக அழகியா பேரழகியா கனவுலகிலே நீராணியா, உலக அழகியா பேரழகியா கனவுலகிலே நீராணியா. வாழ்ந்தா பாட்டாளி இந்த படத்துல வர சண்முகம் கேரக்டர் மாதிரி வாழணும்டா. இந்த accidental pregnancy, accidental marriage, accidental கசமுசா, இது எல்லாமே இந்த லைஃப்ல நடக்குதுடா, எப்படிடா? ஸோ பாட்டாளி இது வந்து சரத்குமாரோட ஒரு படம். இந்த படம் ஃபுல் காமெடி என்டர்டைன்மெண்ட் அண்டு ஒரு ஃபேமிலிக்குள்ளே நடக்கிற ஒரு சின்ன சூட்சமத்தினால நடக்கிற ஒரு கதை. இந்த படத்தில் வர காமெடி இப்போ பார்த்தா கூட நம்ம வயிறு குலுங்க குலுங்க சிரிக்கலாம், அந்த அளவுக்கு செம்மையாக இருக்கும். ஸோ பாட்டாளி இந்த படத்தில் வந்து சண்முகம் அப்படின்னு ஒரு கேரக்டர் இருக்குது. ஸோ சரத்குமார், தேவயானி, ரம்யா கிருஷ்ணன். இதில் வந்து தேவயானியோட கேரக்டர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், ஒரு வீட்டில் ஜமீன் வீட்டில் வேலை செய்கிற ஒரு வேலைக்காரி. அந்த ஜமீன் வீட்டில் ஒரு ஏகப்பட்ட வேலைக்காரங்க இருப்பாங்க, ஒரு 30-40 பேர். அந்த 30-40 பேர்த்துல 10 பேர் காமெடி ஆக்டர்ஸ் தான். அது அவங்க பண்ணுற காமெடி எல்லாமே பீக் லெவலில் இருக்கும். அதை அப்படியே விட்டுருங்க. அது வந்து வடிவுக்கரசி காமெடி கேங். ஸோ அந்த காமெடி ஸ்வரத்தில் எல்லாமே இன்னமும் நம்மளால் பயங்கரமாக என்ஜாய் பண்ணி சிரிக்க முடியும், அந்த அளவுக்கு காமெடி இருக்கும். வடிவுக்கரசி காமெடி கேங்ஸ். அதுக்கப்புறம் இங்கிட்ட வந்தீங்கன்னா வச்சுங்களேன், hero heroine 1, heroine 2. Heroine 1 Devayani. அவங்க ஒரு வீட்டில், அந்த வீட்டில் ஜமீன் வீட்டில் ஒரு வேலைக்காரி தான். ஹீரோ அவனும் ஒரு வேலைக்காரன் தான். சண்முகங்கிற கேரக்டர் ஒரு வேலைக்கார கேரக்டர். ஆனால் அவன் தான் அந்த ஜமீனுக்கே சொந்தக்காரன். எப்படான்னு ஃப்ளாஷ்பேக் போய் பார்த்தோம்னா வச்சுங்களேன், இந்த வேலைக்காரனுக்கு அப்பா அம்மா யாருமே, அவன் வேலைக்காரனுக்கு அப்பா அம்மா யாருமே கிடையாது, அண்ணன் தம்பி யாரும் கிடையாது, சொந்த பந்தம் யாரும் கிடையாது அப்படின்னு சொல்லி வளர்த்துருப்பாங்க. ஆனால் அவங்க அப்பா இருக்கார்ல, அது ஜமீன், அவரும் ஒரு ஜமீன். ஒரு கீழ்ஜாதி வீட்டில் ஒரு பொண்ணை லவ் பண்ணிடுவார். லவ் பண்ணி எல்லாம் பண்ணிடுவார். குழந்தையும் வந்துடும்.
ஆனால் அதை ஜமீன் வீட்டில் ஏற்றுக்க மாட்டாங்க இல்லையா? அதனால் ஸோ அவங்க அப்பா சூசைட் பண்ணி, அந்த பொண்ணு சூசைட் பண்ணிக்கும். அதை பார்த்து அவங்க அப்பா சூசைட் பண்ணிப்பார். இந்த எங்கள் காதல் இந்த பாழா போன கலி உலகத்தில் தான் சேரல, சொர்க்கத்துலேயாவது போய் சேர்ந்துடுறோம் அப்படின்னு ரெண்டு பேருமே சூசைட் பண்ணிப்பாங்க. ஸோ நம்ம ஹீரோவை அனாதையாக விட்டுட்டு இங்கே இல்லை என்றால் சொர்க்கத்தில் நாம் சேரலாம், சொர்க்கத்தில் ஜாதி மதம் என்று பிரித்தால் சொர்க்கமே தேவையில்லை, நரகத்தில் வாழலாம். ஸோ ஹிப்ஹாப் ஆதியோட அந்த சாங் தான் எனக்கு பேக்ரவுண்டில் உடனே ப்ளே ஆச்சு. அந்த அளவுக்கு லவ்ஸ். ஸோ அப்பா அம்மா செத்துட்டாங்களா, திருதுப்புன்னு பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், அந்த ஜமீன் தான் ஏற்றுக்க மாட்டாங்கல்ல. என் புள்ள நீயே போயிட்ட, எனக்கு எதுக்கு மட்டும் ஏன்டா அந்த ஜமீன் சொத்துலாம், நானும் சூசைட் பண்ணிக்கிறேன், அவரும் சூசைட் பண்ணிப்பாங்க. ஸோ சரத்குமாருக்கு வேறு வழியே இல்லை. அவங்க அத்தை இருப்பாங்க, அத்தை மாமா தான் வளர்ப்பாங்க சொத்துக்காக. அதுவும் நல்ல ஒரு மாதிரி சூட்சமத்தோட செம்மையாக இருக்கும். கட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா வச்சுங்களேன், இவரு வீட்டோட வேலைக்காரர். ஸோ ஹீரோ யாருன்னு நமக்கு தெரியும். ஹீரோயின் 1, ஹீரோயின் 2 ரம்யா கிருஷ்ணன். ஆஹா. ஆனால் இந்த படத்துலேயே அந்த எண்ட் செம்மையாக நடிச்சிருப்பாங்க, செம்மையாக இருக்கும் அவங்களுக்கு பார்க்குற சீன் எல்லாமே. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இவ்வளோ சொத்து இருக்குது, இவ்வளோ பந்தா இருக்குது அப்படின்ட்டு ஃபாரினில் போய் படிச்சுட்டு வந்து அதுக்கேற்ற மாதிரி கல்ச்சரு, ட்ரெஸ்ஸு, உடை, நடை, உடை, பாவாடையெல்லாம் வச்சுருப்பாங்க. செகண்ட் ஹாஃபில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு குடும்ப பெண்ணாக கை கட்டி சேலை கட்டி இது சொத்துக்கெல்லாம் எனக்கு எதுவுமே இல்லைன்னு தெரிஞ்சிடும் அவங்களுக்கு. ஒரு குடும்ப பெண்ணாக சாதுவாக வாழ்வாங்க. கடைசியில் பாதிக்கப்பட்ட கேரக்டரும் அதுதான் சண்முகம். சண்முகத்துக்கு எதுவுமே தெரியாது, பச்சை புள்ள. ஆனால் கிடைக்கிற சமயத்தில் சிந்து பஞ்சிருவார். ஸோ இந்த படத்துலேயே சண்முகத்துக்கு அத்தை கேரக்டர்னு ஒரு கேரக்டர் இருக்கும். ஆக்சிடென்சியல் ப்ரெக்னன்சி, ஆக்சிடென்சியல் மேரேஜ், திரும்பவும் ஆக்சிடென்சியல் லைஃப் அப்படிங்கிற மாதிரி இந்த படத்தில் எல்லாமே இருக்கும். ஒரு பக்கா ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட் ஃபிலிம். இப்போ நம்ம கேட்டில் பார்த்தா கூட எதில் பார்த்தாலுமே பயங்கரமாக ஒரு ஃபீல் கொடுக்கும். இந்த படத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், எனக்கு பிடிச்ச சீன் தான் ஃபேவரட் சீன், கிளைமேக்ஸ் சீன் தான். ஆக்சுவலாக என்னென்னா, ஸோ இந்த படத்தில் ஒரு கட்டாய சுச்சுவேஷனில் சண்முகம் அப்படிங்கிற கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், வேலைக்காரியான பொண்ணை ஒரு சுச்சுவேஷனில் அப்படி இப்படின்னு ஆகி அது ஒரு மாதிரி புழு பூச்சி வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஹீரோயினியை காலத்தின், அதாவது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்சியல் ப்ரெக்னன்சி, காலத்தின் கட்டாயம் ஆக்சிடென்சியலாக வந்து பார்த்தீங்கன்னா மாமா பொண்ணையே கல்யாணம் பண்ணிப்பார். ஸோ கர்ப்பமான பொண்ணை கல்யாணம் பண்ணலை, கல்யாணம் ஆன பொண்ணை கர்ப்பம் ஆக்கலை. இது படத்தோட கிளைமேக்ஸ்க்கு முன்னாடி. ஸோ இது ரெண்டையுமே கிளைமேக்ஸில் கொண்டு வரணும் இல்லையா அப்படின்ட்டு கிளைமேக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, கர்ப்பமான பொண்ணை கல்யாணம் பண்ணிப்பார், கல்யாணம் ஆன பொண்ணை கர்ப்பமாக்கிடுவார். அவ்வளோதான் கேடம், அவ்வளோதான் படம். இந்த படத்தை பற்றின உங்களுடைய விமர்சனங்களை கமெண்டில் நீங்கள் பதிவிடலாம்.